தென்மதுர அப்துல் கலாம்.
அட தென்பாண்டி ஏ ராமநாடு அந்த பேய்க்கரம்பு ஏ கண்டெடுத்த என் தங்கமகே ஏ அப்துல் கலாம் தென்பாண்டி ராமேஸ்வரம் அந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
பேக்கரம்பு கண்டெடுத்த தங்கமை அப்துல் கலாம்.
அக்கினி சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி கலாம் அவர்கள் அப்படி செய்தார்கள்.
அக்கினி சிறகடித்து அது ஆற்றலையும் துடித்து காட்டி கலாம் அப்துல் கலாம் செய்தார்கள்.
பள்ளி செல்லும் இங்க உள்ள பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவரா கலாம் அவர்கள் அப்படி இருந்தார்.
பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போல இருந்தவரா.
கல்வி தந்தாரையா, இளைஞர்கள் கனவு சொன்னாரையா. அட தென்பாண்டி ஏ ராமநாடு பாத்தியனூர் பரமக்குடி என் காஞ்சிபுரம் சத்திரக்குடி ஒரு டோப்பேட்டா அந்த பேக்கரியா அந்த ராமநாடு வாழ தாண்டி போறதுக்கு முன்னாடி பேக்கரம்பா அவ சொந்த ஊரா ஏ அப்துல் கலாம் தென்பாண்டி ராமேஸ்வரம் அந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
அம்மனோடு பாப்பனோடு பரமக்குடி காஞ்சிபுரம் சத்திரக்குடி கோட்டையத்தா பேக்கரியா ராமநாடு பாலதாண்டி போறதுக்கு முன்னாடி பேக்கரம்பா சொந்த அப்துல் கலாம்.
பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் அவர் தாய் போலே இருந்தவரா. அங்கே விண்மீது கனகி பின்னர் தமிழக மண் மீது புகழ்ந்து வீழ்ந்தார்.
பெண்ணீது சிறகடித்தார், தமிழக மண் மீது புகழ்ந்து விட்டார்.
உங்களை எண்ணி பாடுகின்றோம் பெரும் உத்தமர தங்க கலாம். தென்பாண்டி கே ராமேஸ்வரம் கைகரம்பு கண்டெடுத்த ஒரு வீரத்தமிழ உலக நாடுகள் திரும்பி பார்க்க வச்ச தமிழ அவர்தான் ஏ பி ஜே அப்துல் கலாம்.
ராமேஸ்வரம் பேக்கரம்பு கண்டெடுத்த வீரத்தமிழ் உலக நாடுகள் திரும்பி பார்க்க தமிழ் அவர்தான்.
இந்த நல்லவர்களை இந்நாடு இழந்து கொண்டிருக்கிறது. ஏ பி ஜே அப்துல் கலாம் ஐயா ஏவுகணை நாயகன், உலக நாடுகளை எல்லாம் மிரள வைத்தவர். ஒரு அவர் இந்தியாவுக்கு பெருமை சேர்த்தாரா இல்லையா? ஒரு தமிழன் என்பது எனக்கு மட்டும் கிடையாது, என் தமிழனுக்கு பூரா பெருமை. சமீபத்திலே ஒரு மகான் பசியாற்றுன ஒரு தங்கம், ஏழைகளுக்காக வாழ்ந்த அந்த ஒரு மகானை இழந்து விட்டார். புரட்சி கலைஞர் விஜயகாந்த் ஐயா.
என்னைய பொறுத்தளவு கடவுளை வணங்குவதை விட வணங்கலாம், கொஞ்சம் குலசாமியை வணங்கு, ஜாமியை கும்பிடு. என்னைய பொறுத்தளவு நான் ரெண்டாவது ஒரு தெய்வம்னா யாரை சொல்ல, பசின்னு ஒரு ஏழை குழந்தை கையை நீட்டுச்சுன்னா அங்கே பசிய மத்த பாரு ஒரு தமிழன் அவன் தாண்டா என்னைய பொறுத்தளவு நான் கும்பிடுற ரெண்டாவது கடவுள். பசிக்கு மிஞ்சி எதுவும் கிடையாது. இந்த ஒரு ச வயிற்றுக்காக தான் எல்லாரும் வேலைக்கு போறேன். பசின்னு மட்டும் இல்லைன்னா நீ வேலைக்கு போவியா என்ன தலைவா? அதனால இருக்கு வர இந்த ஒரு பிறவிதான். இந்த ஒரு பிறவிலை நீங்க எல்லாம் தாய் பிள்ளையா இருந்து இந்த நாட்டுக்கு நாட்டு மக்களுக்கு ஏதாவது உன்னால முடிஞ்ச ஒரு உதவியை செய். அதே உண்மை. அப்படி நீ உதவி செய்ய செய்யாட்டாலும் பரவாயில்ல, உன்னைய நம்பி இருக்க உன் பெத்ததாய் தகப்பன், உன் மனைவி, உன் பிள்ளைகளை கை விட்டுறாத, கண்கலங்க வச்சிடாத. உங்களை அத்தனை பேரும் பாதம் தொட்டு கேட்கிறேன், இந்த உலகத்துல முத தெய்வம் என்றால்.